கிருஷ்ணா.
என்ன வகுப்பு படிக்கிறீங்க?
6.
ரைட்டு. சரி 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 சரி. இப்போ ready, start now. Hip exercise. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே ரிவர்ஸ். 1 2 3, நல்லா ரவுண்டு வரணும். 4 5 6, very good. 7 8 9 10. Over. Now 1 2 3 4 5, slowly. 6 7, slow slow. 8 9 10. Over. 1 2 3 4 5, slow slowly. 6 7 8 9 10. Very good. 1 2 3 4 5, very good. 6 7 8 9 10. Super. Please start now. 1 2 3 4 5 6 7 8, slowly slowly. 9 10. Over. ஆமாம், அவங்க 60 வயசுலேயும் பண்ணுறாங்களே, பரவாயில்ல, பாராட்டத்தக்கது. போதும். ஸ்டார்ட் கபாலபதி பிராணயாமம். 1 2, கால் மேலே போகணும். 3 4 5 6 7 8 9 10. Very good. பண்ணுறீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்க, வேகமாக பண்ணக்கூடாது. அப்புறம் போக போக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரைட்.
பிராணயாமம். 1 2, வயிறு ஸ்டமக்கு மட்டும்தான் ஆடணும், சரியா? அண்ணாவை பார்த்து எப்படி பண்ணுறான்னு. வெரி குட். நீ அசையாமல் இரு. Very good. Ready, start now. 1 3 4 5 6 7 8. இப்போ ஸ்பீடு 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே slow. 1 2 slowly 3 4 5 6. வயிறு ஸ்டமக்கு வரணும். 8 9 10. Over. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. அப்படியே back. 1 back, 2 3 slowly, 4 5 6 7 slowly, 8 9 10. Very good. ஸ்லோவாக பண்ணுங்க போதும். 9 10. அடுத்தது next. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே half cutting. 1 2 3 4. Very good. 5 6 7 slowly, 8 9 10. இது நம்ம கண்டினியூ அப்படியே ஃபுல் ரவுண்டு. இப்போ anti clockwise full. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே reverse. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. சூப்பராக பண்ணீங்க. ரைட்.
Continue. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே ரிவர்ஸ். 1. அப்படியே கண்ணு வந்து மேலும் கீழே பார்க்கணும். மேலே 1, 2, கை நேராக, ஸ்டமக்குக்கு நேராக. இது ஃபேஸுக்கு நேராக. ஒரு அடி மேலே இருந்தால் போதும். 1, 2, 1 ஃபீட் மேலே. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. 2, 3, anti clockwise. அப்படியே ரவுண்டு ஃபுல்லாக. 6, 7, 8, 9, 10. அப்படி இந்த பக்கம், இந்த பக்கம், this side. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. Super. 6, 7, 8, slowly, slowly, 9, 10. Very good. இப்போ நம்ம பிரம்மரி பண்ண போகிறோம். Silent please. ஸ்லோவாக பண்ணணும். காதில் கை வச்சிங்க. Ready, start now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 1, 2, கண்ணை மூடணும். 3, close the eye. 5, 6, 7, 8, 9, 10. Over. பண்ணுங்க. பிரம்மரி ஸ்டார்ட் now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. பிரம்மரி பிராணயாமம் ஓவர். சூப்பர், நல்லா பண்ணீங்க.